Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான ஒரு புதிர் தான் பார்க்க போகிறோம். இந்த புதிர் வந்து மொத்தம் நான்கு எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். முதல் எழுத்து வந்து நூ அப்படிங்கிற எழுத்தில் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு சொல். அதாவது நா வரிசை இருக்குல்ல, அதில் வரக்கூடிய நூ அப்படிங்கிற எழுத்தில் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு சொல் தான் விடையாக வரக்கூடியது. இறுதி எழுத்தையும் சொல்லிடுறேன், இம், அதாவது நான்காவது எழுத்தான இறுதி எழுத்து இம் அப்படிங்கிற எழுத்தில் முடியக்கூடிய ஒரு சொல் தான் விடையாக வரக்கூடியது. அதற்கு முன்பாக மேலும் பல குறிப்புகளை பார்க்குறதுக்கு முன்பாக மறக்காமல் நம்ம channel Up and Down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் சிம்பல் ஒரு வரையும் கிளிக் பண்ணிட்டு ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் மேக் பண்ணிங்க. நம்ம மேக் பண்ணக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாகவே வரும் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் நம்ம சேனல் மெம்பர்ஷிப்பையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. அடுத்த குறிப்பு, இது வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நான்கு எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். முதல் எழுத்து நூல் ஆரம்பிக்கக்கூடியது, இறுதி எழுத்தான நான்காவது எழுத்து இம்ல முடியக்கூடியது. அடுத்த குறிப்பு, அறிவுக்கூர்மை அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, தெளிவு, புத்தி கூர்மை அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதை சுருக்கமாக இந்த சொல்லில் சொல்லுவாங்க. நூல் ஆரம்பித்து இம்ல முடியக்கூடிய ஒரு சொல் தான் நண்பர்களே. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.